அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு அற்புதமான பதிவு தான். பெண்களின் ஒரு ரகசியம், பெண்களின் ஒரு ரகசியம் எல்லாருக்குமே, ஆணுக்கும் தான், ஆணுக்கும் தான். குரு சுக்கிரன் சேர்க்கை ஒரு ஜாதகத்தில் வந்து குரு சுக்கிரன் வந்து சேர்க்கை இருக்கு இல்லையா? பெண்ணுக்கு எந்த வீட்டில் இருக்கும், பெண்ணுக்கு எந்த வீட்டில் இருக்கணும், ஆணுக்கு எந்த வீட்டில் இருக்கணும். அப்ப இதுல வந்து பாத யோகம்னு ஒண்ணு உண்டு. ஏன்னா காலபுருஷனுடைய ரெண்டு பன்னெண்டு கூடியவர்கள் இவர்கள். காலபுருஷனுடைய ரெண்டு கூடியவர் யாரு? சுக்கிரன். காலபுருஷனுடைய பன்னெண்டு கூடியவர் ரெண்டு பாத, அதான் பாத பாத யோகம். குரு சுக்கிரன் சேர்க்கையை வந்து எல்லாரும் என்ன செய்வாங்கன்னா வந்து வாழ்க்கை நல்லா இருக்காது அப்படிம்பாங்க. அப்படிலாம் கிடையாது. அவர்கள் தான் வந்து என்ன சொன்னா யோகமாக இருப்பார்கள். அதாவது வந்து கருத்து மோதல்கள் இருக்கும், இல்லைன்னா சொல்ல மாட்டேன். ஆனால் ஒன்று சேர்ந்துக்கிடுவாங்க. ஆணுக்கு அந்த யோகம் இருந்தது என்று சொன்னால், குரு சுக்கிரனுடைய சேர்க்கையோ பார்வையோ இருந்தது என்று சொன்னால் கண்டிப்பாக மனைவியை நன்றாக நேசிப்பான், கண்டிப்பா நேசிப்பான். அதே சமயத்துல பெண்ணுக்கு அந்த ஒரு ஆதிபத்தியம் குரு சுக்கிரனுடைய சேர்க்கையோ அல்லது வந்து என்ன சொன்னாலும் பார்வையோ இருந்தால் அவளும் கண்டிப்பாக கணவனுக்கு விட்டு கொடுக்க மாட்டான். இதெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கிடும். அப்ப இதுல என்ன புதுமையை சொல்ல போறேன்? புதுமைதான். பெண்களுக்கு குரு சுக்கிரனுடைய சேர்க்கை பார்வை பெண் வீட்டில் இருக்கணும். குருவும் சுக்கிரனுடைய சேர்க்கை பெண் வீட்டில் இருக்கும். பெண் வீட்டிலிருந்து நூத்தி எண்பது டிகிரியில அவர் அங்க இருந்தாருன்னா, அப்படி பார்த்தாருன்னா அவர்கள் நூறு பெர்சன்ட் வந்து ஜெனூன், கண்டிப்பாக ஜெனூன். அதே சமயத்தில் குரு சுக்கிரனுடைய சேர்க்கை பெண்ணுக்கு ஆண் வீட்டில் இருந்தால், ஆண் வீட்டிலிருந்து குருவும் சுக்கிரனும் வந்து நேருக்கு நேர் பார்த்து கொண்டால் எண்பது பெர்சன்ட் தான் நாம வந்து என்ன சொன்னோம்னா அவர்களுடைய சந்தர்ப்பம் சூழ்நிலைகளுக்கு தக்கனதான் அவருடைய வாழ்க்கை முறைகளில் வந்து இருக்கின்ற இன்டீரியர் ஆஃப் லைஃப்ல இருக்கிற ஒரு கற்பு கற்புக்கரசி அல்லது கற்புக்கரசி இல்லை அப்படிங்கிறத நாம் வந்து நிர்ணயிக்க முடியும். இதில் யாராவது பார்த்துட்டு இப்படியெல்லாம் பேசுறீங்களே அப்படின்னு தயவு செய்து சொல்ல, இது ஜோதிடத்தில் சொல்லப்பட்டுள்ள விதிகள். நம்ம யாருக்கும் நமக்கு யாருக்குமே ஃப்ரெண்டு கிடையாது. லேடிஸ் எல்லாம் வந்து நீங்கள் எல்லாம் யாரும் வருத்தப்பட்டுக்கிட வேண்டாம், கவலைப்பட்டுக்கிட வேண்டாம். நீங்கள் பரீட்சித்து பாருங்கள். பரீட்சித்து பார்த்து நம்ம நம்ம நமக்கு வந்து என்ன சொன்னா ஒரு இதில் இப்படி வச்சு பாருங்க, டெஸ்ட் எடுங்க, உங்களுக்கு எவ்வளோ வருதுன்னு பாருங்க அப்படின்னு தான் சொல்கிறோமே தவிர யாரையும் இதில் துவேஷம் பண்ணி அதுமே கிடையாது. அதனால வருத்தப்பட முடியாது. அப்போ என்ன சொல்கிறேன்னா, பெண்ணுக்கு குரு சுக்கிரன் சேர்க்கை பெண் வீட்டில் இருந்தாலும், பெண் வீட்டில் சுக்கிரன் இருந்து பெண் வீட்டில் குரு இருந்து நேருக்கு நேர் பார்த்தாலும் அவர்கள் நூறு பெர்சன்ட் என்ன சொல்றான்னா அவர்கள் genuine genuine of type gen genuine of type genuine of டைப்னா நல்லா நீட்டா அழகாக அற்புதமாக நல்லா இருப்பாங்க. வாழ்க்கை முறையை வந்து சூப்பராக அற்புதமாக அழகாக ரொம்ப நல்லா கொண்டு போவாங்க. அவர்களிடம் குடும்பத்தை ஒப்படைக்கலாம். ரெண்டாவது, இவர்கள் போன இடமெல்லாம் வளரும். போன இடமெல்லாம் கண்டிப்பா வளரும். ஒரு இடத்துக்கு போய் வந்து பால் காய்ச்சறதுக்கோ, ஒரு பால் காய்ச்சி வீட்டுக்கு முதல்ல போய் வந்து உப்பும் மஞ்சளும் கொண்டு வாங்கி வச்சாங்கன்னா அந்த வீடு வந்து ஓஹோ என்று இருக்கும். ஓஹோ என்று. அதுல எந்த வித மாற்று கருத்தும் கிடையாது. அப்படி வந்து இது ஒரு யோகத்தை கொடுக்கும். இன்னைக்கு வரைக்கும் அந்த யோகம் இருக்குது, யோகம் இருக்கு, அந்த யோகம் இருக்குது. அப்ப அந்த யோகம் இரு இருந்தாலும் அவர்கள் என்ன சொன்னான்னா வழி தவறி போகவே மாட்டார்கள். திரும்ப ரிட்டர்ன் ஆஃப் ரிட்டர்ன் ஆஃப் வியூகம், ரிட்டர்ன் வந்துருவாங்க. அவர்கள் அந்த அளவுக்கு வந்து என்ன போகக்கூடிய ஒரு தன்மை இருக்காது, இருக்காது. சுக்கிரன் எப்பயுமே வந்து என்ன சொன்னா பெண் வீட்டுல இருக்கணும். அவருடைய வாழ்க்கை நல்லா இருக்கும், வாழ்க்கை நல்லா இருக்கும். அப்ப இதே வந்து என்ன சொன்னா சுக்கிரன் குரு ஆண் ராசியில் இருக்க அவர்கள் ஒரு அதிகார வர்க்கமாகவே இருப்பாங்க. ஒரு தான் ஒரு குடும்பம், ஒரு வேலை, வேலை பார்க்கிற இடத்துல எல்லாமே வந்து ஒரு ஆணுக்குண்டான ஆதிபத்தியமுடைய ஒரு நிகரான ஒரு ஜெனுவனா இருப்பாங்க. அவர்களை நீங்கள் அடக்கல முடியாது, வேலை கரெக்டா இருக்கும் உனக்கு என்னையா அப்படிம்பாங்க. ஆனால் சூழ்நிலையால் சந்தர்ப்பத்தால் இவர்களை வீழ்த்திடுவாங்க. இருபத்தி நாலு இருபத்தி ரெண்டு ஆக்கிடுவாங்க, இருபத்தி நாலை இருபத்தி ரெண்டு ஆக்கிடுவாங்க. அதெல்லாம் மாற்றமெல்லாம் கிடையாது. இது உண்மையானா நூறு பெர்சன்ட் உண்மை. எல்லாமே பரிச்சித்து பார்க்கறது, முன்னோர்கள் சொல்லி இருக்கிறத நம்ம பரிச்சித்து பார்க்கறதுக்கு தான் அவங்கள அவங்க வந்து நம்மளை பிறக்க வச்சாங்க. ஆனால் இவர்கள் எந்த இடத்திற்கு சென்றாலும் குரு சுக்கிரனுடைய சேர்வு சேர்க்கையோ பார்வையோ இருக்கிறவங்க எந்த இடத்துக்கு செஞ்சாலும் அது வளரும், சூப்பரா இருக்கும். ஒரு அதிகார அதிகார பதவிக்கு அதிகார நிலைமைக்கு வந்து கண்டிப்பா போவாங்க, கண்டிப்பா போவாங்க. ஆனால் காலமும் சந்தர்ப்பமும் வாழ்க்கையில் ஒரு முறையேனும் இவர்கள் என்ன சொல்றாங்கன்னா சூழ்நிலையால் சந்தர்ப்பத்தால் ஒரு பெக்கு போட வேண்டி வந்துருச்சு சார், என்ன சார் செய்ய விடுங்க சார். களவும் கற்றுமற கேஸ், களவும் கற்றுமற எல்லாத்துக்குமே உண்டானதான். மனித வாழ்க்கையில் வந்து என்ன சொன்ன களவையும் கற்று கற்க தெரியணும்ல. எனக்கு நான் ஒண்ணுமே தெரியாது, எனக்கு அந்த பூட்டை உடைக்க தெரியாதுன்னா வந்து என்ன சொன்னா நீங்க எதுக்குமே லாயக்கல. அதனாலதான் முன்ன முன்னோர்கள் சொல்லி களவும் கற்றுமற, களவை கற்றுட்டு மறந்துடுடா, ஆனா தேவைப்படும் போது வந்து அதை வந்து என்ன சொல்றான்னா நம்ம கையில அந்த பாடத்தை நம்ம படிச்சிருக்கணும். எல்லா மனிதனுக்குமே இது ஒண்ணு உண்மைதான். அந்த பாடத்தை நம்ம படிச்சிருக்கணும். எனக்கு அந்த பாடமே தெரியாது அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா நீங்க வாழ்க்கையில் வந்து என்ன சொல்றான்னா களவும் கற்றுமறை என்பது எல்லாத்துக்கும் தான். மனிதனாக பிறந்த அத்தனை பேருக்குமே வந்து சொல்லப்பட்டுள்ள விதிதான். அதனால இந்த சுக்கிரன் குரு சேர்க்கையில் பெண் ராசியில் இருந்தாலும் பெண் ராசியில் இருந்து பார்த்து கொண்டாலும், சுக்கிரன் குரு சேர்க்கை வந்து ஆண் ராசியில் இருந்தாலும் ஆண் ராசியில் இருந்து பார்த்து கொண்டாலும் இவர்களுக்கு ஒரு பிரச்சனை உண்டு. ஃபேமிலியில வந்து கணவன் மனைவிக்குள்ள கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்டிங் என்று சொல்லக்கூடிய கருத்து வேற்றுமைகள் கண்டிப்பாக உண்டு. அப்ப இதுக்கு ஏதாவது ஒரு தீர்வு இருக்குதா அப்படின்னு சாஸ்திரத்துல சொல்லியிருக்கோம். என்ன தீர்வு இருக்குது? தேவாங்கு படம் வைத்துக் கொள்ளுங்கள். தேவாங்கு படம் நெட்ல தட்டி பாருங்க, தேவாங்கு அப்படின்னு போட்டு பாருங்க. அந்த தேவாங்கு படத்தை வந்து ஏ ஃபோர் சைஸ்ல ரெடி பண்ணி நீங்கள் என்ன செய்யணும், உங்களுடைய வீட்டு பெட்ரூமில் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் உங்கள் வீட்டு பெட்ரூமில் வந்து என்ன சொன்னான்னா ஒரு செல்லோ டேபிள வந்து ஒட்டி வச்சு தினமும் பாருங்கள். இதற்குண்டான தோஷங்கள் போகும்.
இதற்குண்டான தோஷங்கள் கண்டிப்பாக போகும். என்ன காரணம்னா, காலபுருஷனுடைய ஏழுக்குடையவன் சுக்கிரன், காலபுருஷனுடைய ஒம்பு, காலபுருஷனுடைய பன்னெண்டு குடையவன் யார்? குரு. ஏழும் பன்னெண்டும் சேர்ந்தா என்ன ஆகும்? ஏழும் பன்னெண்டும் சேர்ந்தா என்ன ஆகும்? ஏழு குடையவனுக்கு ஏ ஏழும் பன்னெண்டும் சேர்ந்தா என்ன ஆகும்? ஏன்னா வந்து காலபுருஷனுடைய ஆஹ் பன்னெண்டாம் இடத்துல போய் தான் சுக்கிரன் உச்சம். ஆமா, சாதாரண விஷயம் கிடையாது. அதே சமயத்துல காலபுருஷனுடைய நாலாம் இடத்துல குரு உச்சம். அப்ப குரு உச்சமாகிற இடத்துல இருந்து என்ன சொல்றான்னா, சுக்கிரன் வந்து எங்க உச்சமாயிருக்காரு? ஒன்பதுல உச்சமாயிருக்காரு. ரெண்டு பேரும் கொண்டாட்டத்துக்காரர்கள். ஆனா வெளியே வந்து தெரியாது. இப்ப நான் ஒரு வேற்று, நீ அசுரகுரு, நான் தேவகுரு அப்படின்னு இருப்பாங்க. இந்த சேர்க்கை உடையவர்கள் கண்டிப்பாக ரசனையான வாழ்க்கை வாழ்வார்கள். ஆனால் போராட்டம் இருக்கும், கண்டிப்பாக போராட்டம் இருக்கும். இதற்கு தீர்வு என்ன என்று சொன்னால், ஒன்லி ஒன் ஒன்லி ஒன் தேவாங்கு படத்தை வந்து யார் ஒருவர் தன்னுடைய இதுல பெட்ரூம்ல வந்து கணவன் மனைவி கணவன் மனைவி யாருக்கு இருந்தாலும் மனைவிக்கு இருக்கா கணவனுக்கு இருக்கா, தேவாங்கு படத்தை வந்து என்ன சொன்னா மாட்டி வச்சிருக்கணும். மாட்டி வச்சிட்டீங்கன்னா செல்வ வளம் செழிக்கும், சிற்றின்பம் நன்றாக இருக்கும். அதாவது வந்து அறிவும் பொருளும் சேரணும். குரு என்று சொன்னால் அறிவு, சுக்கிரன் என்று சொன்னால் பொருள். அப்ப ரெண்டு, இன்னொருத்தர் என்ன சொன்ன, குரு என்று சொன்னால் வந்து அறிவுக்கும் காரகன் அவன் தான், பெரும்பணத்திற்கு காரகன் அவன் தான், சிறுபணத்துக்கு காரணம் செய்வாங்க. ரெண்டு பேரும் வந்து சேர்வது ஒரு விதத்தில் போராட்டம் இருக்கும் இருக்கும் அதெல்லாம் இல்லை இருக்கு. ஏன்னா என்னுடைய ஜாதகத்துல எல்லாம் குரு சுக்கிரன் பார்வை நேருக்கு நேராக இருக்கிறது, இல்லைன்னா சொல்ல முடியாது. ஆனால் அதற்குண்டான ஆகுதிகள், அந்த லக்ஸுரிஸ் கிடைத்தது. எப்ப கிடைக்கும்? எப்ப கிடைக்கும்? இந்த ஆதிபத்தியம் உடைய அமைப்பில் வந்து ஒரு பெரிய வெற்றி கிடைக்குன்னா கல்யாணம் முடியணும். கல்யாணம் என்று முடிஞ்ச உடனே குரு என்று சொல்லக்கூடிய பிள்ளை வந்துடணும். வந்தாச்சுன்னா இவர்கள் வாழ்க்கை முள்ளாக இருக்கின்ற காலம் வரை வந்து என்ன சொன்னா சூப்பராக வாழ்வார்கள். எத்தனை வயசானாலும் வந்து என்ன செய்ய, இளமை ததும்புகின்ற ஒரு அமைப்போடு தான் இருப்பாங்க. லக்ஸுரிஸ்ல இருப்பாங்க, லக்ஸுரிஸுக்கு உண்டான அமைப்புக்கு போவாங்க. வாழ்க்கையில் அனுபவிக்காத அத்தனையும் அறுபத்தி நாலு கலையை அனுபவிப்பாங்க. அறிவாளிகள், உறுதியாக அறிவாளிகள். ஒரு பெண்ணுக்கு வந்து சுக்கிரனும் குருவும் வந்து என்ன சொல்றான்னா வந்து பெண் வீட்டில் இருக்கிறது நம்பர் ஒன் பக்கா அறிவாளி.
ஆமா, அந்தஸ்தான பதவி, அழகான கணவன், அழகான குழந்தை, கௌரவமான பதவி, இதெல்லாம் அந்த குருவும் சுக்கிரனும் எதிர்கேந்திரம் பெற்றதுனால் பெண் வீட்டில் இருக்கிறது எப்படி இருக்கும்? சூப்பரா இருக்கும். அதனால குரு சுக்கிரன் சேர்க்கை என்பது ஒரு யோகமே, பார்வையும் ஒரு யோகமே. என்னதான் இருந்தாலும் ஒரு சின்ன சுணக்கம் இருக்கத்தான் செய்யும். அதற்கு தேவாங்கு படத்தை நீங்கள் வந்து மாட்டி வைத்தீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கை சீரும் சிறப்புமாக இருக்கும். பரிசித்து பாருங்கள், வெற்றி பெறுங்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதிராகவன் ஜெயபாலன். சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க. வணக்கம், வணக்கம்.